மேஷம், சந்தோஷமான செய்தியின் மூலம் உற்சாகமாக இருப்பீர்கள். இந்த செய்தி தனிப்பட்ட வகையில் இருக்கலாம், அல்லது உங்கள் தொழில் அல்லது பணி தொடர்பான செய்தியாக இருக்கலாம், அல்லது நிதி ஆதாயமாக இருக்கலாம். உங்கள் பெயர் திறனுக்கு ஏற்ற வகையில் நல்ல பலன்கள் கிடைக்கும். ரிஷபம், இன்று உங்களுக்கு படைப்பாற்றல் திறன் அதிகம் இருக்கும். பணி செய்யும் இடத்தில் கடுமையாக உழைக்கும் அதே நேரத்தில் புதுமைகளை புகுத்தி அதனை செயல்படுத்துவதில் உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். உங்களது மென்மையான பேச்சின் மூலம் பலர் உங்களை விரும்புவார்கள். மிதுனம், வீட்டில் குதூகலமும் மகிழ்ச்சியும் நிலவும். வீட்டின் அலங்காரத்தை மேம்படுத்துவதற்கான விஷயங்களில் நீங்கள் அதிகம் ஈடுபாடு கொண்டு குழந்தைகளுடன் அதிக நேரம் செலவழிப்பீர்கள். அவர்கள் மீது ஈடுபாடு காட்டுவதன் மூலம் நெடுநாட்களாக தீர்க்கப்படாமல் இருந்த பிரச்சனைகள் தீர்க்கப்படும். கடகம், இன்று கடினமாக உழைத்த பணத்தை செலவிடுவதில் எச்சரிக்கையுடன் செயல்படுவீர்கள். தேவையில்லாத நெருக்கடிகளை தவிர்ப்பதற்காகவும் உங்களுக்கு நெருக்கமானவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காகவும் அவ்வாறு செயல்படுவது நல்லது. பணியிடத்தில் வேலை பார்க்கும் உங்கள் தன்மையில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. சிம்மம், உங்களுக்கு அனைத்தும் தங்கத்தட்டில் வைத்து கொடுக்கப்படும் என்ற எண்ணத்தை கொண்டிருக்க வேண்டாம். உங்கள் எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்வது நல்லது. இன்று பொறுமையாக செயல்படுவது நல்லது. ஏனென்றால் உங்கள் முயற்சிக்கு ஏற்ற பலன் இல்லாமல் இருக்கும். கன்னி, சுற்றியிருப்பவர்களிடம் அனுசரித்து பழகும் மனப்பான்மையுடன் இருப்பீர்கள். காதலில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத விஷயம் நடக்கும் வாய்ப்புள்ளது. கவலை கொள்ள வேண்டாம். உங்களுக்கு சாதகமாகவே நடைபெறும். குடும்பத்தினருடன் நீங்கள் நல்ல முறையில் நேரத்தை செலவிடுவீர்கள். துலாம், முயற்சிகள் எதுவுமே வீண் போகாது. அது தற்போது பயனளிக்கவில்லை என்றாலும் வருங்காலத்தில் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நேர்காணலை பொறுத்தவரை பொதுவாக ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்காது. எனினும் முயற்சியை கைவிடாமல் இருந்தால் வருங்காலத்தில் அதற்கேற்ற பலனை அடைவீர்கள். விருச்சிகம், அலுவலகத்தில் உங்கள் மதிப்பை உயர்த்திக் கொள்ள விரும்புவீர்கள். நீங்கள் உறுதியான நடவடிக்கை மேற்கொள்ளும் தன்மை கொண்டவர். இலக்குகளை அடைய எந்த அளவிற்கும் சென்று வேலை பார்க்கும் திறமை கொண்டவர். புதுமையான கருத்துக்களை சக பணியாளர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆர்வம் காட்டுவீர்கள். தனுசு, இன்று புத்துணர்ச்சியுடன் செயல்பட்டு உங்கள் குழந்தைகளின் விஷயங்கள் மீது கவனம் செலுத்துவீர்கள். அவர்களுடன் இனிமையாக நேரத்தை கழிப்பீர்கள். மேலும் அர்த்தமுள்ள வகையில் கருத்து பரிமாற்றம் மேற்கொள்வீர்கள். குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் தங்கள் கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்வார்கள். இன்று குதூகலமான மாலையாக இருக்கும். மகரம், திருமணமாகாதவர்கள் என்றால் நீங்கள் கனவில் சந்திக்கும் ஒருவரை சந்திக்கும் வாய்ப்புண்டு. உங்கள் வாழ்க்கை துணையை சந்தித்ததில் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். அவர்களிடம் நீங்கள் மனம் திறந்து பேசுவீர்கள். உங்கள் காதல் துணையும் உங்கள் மீது நிபந்தனையற்ற அன்பை பொழிவார்கள்.
கும்பம், இன்று குதூகலம் நிறைந்த நாளாக இருக்கும். ஆனால் உங்கள் சக பணியாளர்கள் தங்கள் வேலையை முடிக்க அதற்கான காரணங்களாக உங்களை தெரிவிப்பார்கள். அதனால் உங்களது பொறுப்புகளை நீங்களே முடிப்பது நல்லது. உங்கள் மனதிற்கு பிடித்தவர் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மீனம், இன்று உங்களுக்கு ஆதரவு அதிகம் தேவைப்படும். அந்த ஆதரவை கொடுக்கும் நபர் இன்று உங்களோடு இருப்பார். இன்று விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடைபெறும் என்பதால் மனம் தளர வேண்டாம். போட்டியில் முன்னேறிச் செல்ல உங்கள் கற்பனை திறனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.